Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு ரம்யா வீட்டு சமையலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா pepper chicken தான் பார்க்க போகிறோம். pepper chicken செய்கிறதுக்கு நான் இன்றைக்கு வந்து ஒரு இரநூறு கிராம் சிக்கனை ரொம்ப குட்டி குட்டி பீசஸாக அப்படின்னு கொஞ்சம் நீள நீளமாக அப்படி கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அப்படின்னா வந்து நமக்கு வந்து சட்டுன்னு வேலையும் முடிஞ்சிடும், ஈஸியாக செய்யலாம் இந்த சைடிஷ். அதனால் அடிக்கடியும் செஞ்சுக்கலாம். இப்போ இந்த pepper chicken செய்கிறதுக்கு கடாயை அடுப்பில் வச்சு ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். ரொம்ப சேர்க்கல, ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் சூடாகட்டும். ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. கரம் மசாலா வேறு எதுவும் போட தேவையில்லை, எண்ணெய் மட்டும் போட்டுக்கிட்டால் போதும். சோம்பு மட்டும் போட்டுக்கிட்டால் போதும். அது கூட ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு மூணு பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் அங்கங்கே லைட்டாக ப்ரௌன் கலர் தெரிகிற அளவுக்கு வதங்கினா போதும். அது வரைக்கும் வதக்கிக்கலாம். இங்கே பாருங்கள், வெங்காயம் நல்லா சுருளை வதங்கி வந்துடுச்சு. ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் வதங்கிருச்சு, போதும். இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துடலாம். சிக்கன் குட்டி குட்டியாக இருக்கணும், அப்படின்னா தான் இந்த ஷ்ரெட்டட் சிக்கன் மாதிரியே வரும். அதாவது உதுத்து போட்ட உதுத்து போட்ட pepper chicken மாதிரியே வரும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சிக்கன் இரநூறு கிராம் தானே, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். ஒரு ஐம்பது கிராம் தக்காளி, ஒரு தக்காளியோட வெளிப்பகுதியை மட்டும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதனுடைய சதை பகுதி உள்ளே இருக்கும்ல அந்த விதைகளோட, அதை போட வேண்டாம். இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம். இது கலந்து விட்டுட்டு தண்ணியெலாம் ஒன்றும் போட வேண்டாம். இந்த வெங்காயம் இந்த சிக்கன் உள்ள ஈரத்துலேயே அது வந்து வெந்து வந்துடும். மூடி போட்டு சிம்மில் விட்டுருங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ், ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மூடி போட்டு மூடி போட்டு சிம்மில் தான் விடணும். இப்போ திறந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சிக்கன் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே நல்லா வெந்துருச்சு. நம்ம மசாலா பொருட்களை சேர்த்துடலாம். இது pepper chicken தான், இருந்தாலும் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்க்கணும். மிளகாத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன், மல்லித்தூளும் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா அதுவும் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நான் பட்டை ஏலக்காய் கிராம்பு எதுவுமே நம்ம போடலை. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். நல்லா ஒரு பிடி நிறைய மல்லி இலை சேர்த்துக்கோங்க. மசாலா போட்டதும் தண்ணியெல்லாம் கொஞ்சம் உள்ளே இழுக்கும், அதனால தான் முதலே போடக்கூடாது.
அந்த சிக்கனை கொஞ்சம் வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் போட்டிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போது இதை திரும்ப மூடி போட்டு, நான் இதில் தயிர் சேர்க்கலை, என்கிட்ட தயிர் இல்லை. தயிர் இருந்ததுன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் தயிர் இப்போ சேர்த்துக்கோங்க, மசாலா சேர்க்கும்போது சேர்த்துக்கோங்க. இப்போ திரும்ப மூடி போட்டு ஒரு திரும்ப ஒரு மூணு நிமிஷம் விடுவோம். இடையிடையே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இன்னும் சிக்கன் கொஞ்சம் வேகணும். ஆனால் வந்து கொஞ்சம் அடி பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம தயிரும் சேர்க்கலல்ல, அதனால் ஜஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் தண்ணி மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திரும்ப மூடி போட்டு நம்ம வந்து சிம்மில் விட்டுடலாம். தண்ணி ரொம்ப சேர்த்து வேக வைக்கக்கூடாது. தேவைப்பட்டுச்சுன்னா ரெண்டு மூணு டீஸ்பூன் அவ்வளோதான் சேர்த்துக்கணும். திரும்பியும் இதை மூடி போட்டுடலாம். நல்ல சுருள சுருள நல்லா வதங்கிருச்சு, வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இறக்குறதுக்கு ஒரு டூ மினிட்ஸ் முன்னாடி, ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி மிளகுத்தூள் சேர்க்கணும். அப்படின்னா தான் அந்த மிளகு ஃப்ளேவர் அப்படியே நிற்கும். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்குறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லித்தழை. முதல்ல நிறைய போட்டோம், இப்போ ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு மல்லித்தழை. இது சிக்கனோட அளவு கம்மி, இரநூறு கிராம் சிக்கன். அதனால் கால் டீஸ்பூன் சீரகத்தூள். சீரகத்தூள் நிறைய போட்டுறாதீங்க, கால் டீஸ்பூன் போதும். இதை அந்த பெப்பர் ஃப்ளேவர் எல்லாத்துலேயும் படுற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதுதான். பரோட்டாவுக்கு, அதே போல் வந்து இடியாப்பத்துக்கு, எதுக்குனாலும் இல்லைன்னா ஒரு ரசம் வச்சு சாதத்துக்கு சைடிஷாக வச்சுக்கலாம். சட்டுன்னு ஆகிடும். இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி வேக வச்சு பிச்சு பிச்சு போடுறத விட இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி போடுறது நமக்கு ஒரே வேலையாக முடிஞ்சிடும். ஒரு அரை டீஸ்பூன் எலுமிச்சம்பழச்சாறு சேர்த்துக்கலாம். நம்ம தயிர் போ போடலை, தக்காளியும் உள்ளே உள்ள பழத்தை போடலை, வெளியில் உள்ள பீஸை தான் போட்டோம். அதனால் புளிப்பு ரொம்ப சேர்ந்துருக்காது. அதனால் கடைசியாக இறக்குறதுக்கு முன்னே கண்டிப்பாக ஒரு அரை டீஸ்பூன் எலுமிச்சம்பழச்சாறு சேர்த்துக்கோங்க. சூப்பராக ரெடி ஆகிட்டு இறக்கிற வேண்டியதான். இப்போ சர்வ் பண்ணிடுவோம். நம்மளுடைய பிச்சு போட்ட பெப்பர் சிக்கனை பரிமாறிடலாம். டக்குன்னு மேக்ஸிமமே நீங்கள் வந்து செய்கிறதுக்கு பத்து நிமிஷம் தான் ஆகும் மேக்ஸிமம். பக்கத்தில் இருந்து கிண்டி க கடை கடைன்னு இறக்குனீங்கன்னா செவன் மினிட்ஸ்க்குள்ளே இறக்கிடலாம். சூப்பரான இந்த பெப்பர் சிக்கனை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு ரம்யா வீட்டு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.